Kalyana Sundara Sivachariyaar Veda Padasalai அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
IBC Bakthi விருதுகள். Title sponsor Deepajothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis. Aachi badam drink, ethnic health care, natural fertility and general health. Giri trading agency, Giri the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylish. Supporting partner Namma Veedu Vasantha Bhavan since 1974 vegetarian family restaurant. Kolathur Ram catering. Punniyam foundation. Grooming partner Naturals, world's fastest growing salon chain.
சைவ சமயம் புராதனமான சமயம். சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டு ஆழ்ந்த பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டு சிவவேறு அடைவதே சைவ சமயத்தின் தலையாய கொள்கை. சிவபெருமான் அருளிச் செய்த வேதங்கள் நான்காகும். ரிக், யசூர், சாமம், அதர்வனம் ஆகிய இந்த வேதங்கள் காலங்காலமாக பேணப்பட்டு பேணுபவரை நன்னெறிக்கு உய்த்து வருகின்றன. சைவ திருக்கோயில்கள் பாரம்பரிய பெருமை உடையவை. திருக்கோயில்களில் உள்ள இறை திருமேனிகள் வேத மந்திரங்களால் உருவேற்றப்பட்டவை. கும்ப தீர்த்தத்தில் சாநித்தியங்களை கும்பத்தில் அபிஷேகித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க செய்யும் அதிசூட்சம முறையே கும்பாபிஷேகம் என்கிறோம். தமிழர்கள் ஆதியிலிருந்து வேதங்களை போற்றி வந்துள்ளனர். வேதத்தில் உள்ளது நீரு, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என சைவ சமயத்தின் முதல் ஆச்சாரியார் திருஞான சம்பந்தர் எடுத்துரைக்கிறார். தமிழின் மிக பழம்பெரும் அறநூலாகிய திருக்குறள் அறத்தொழிலோர் என்று குறிப்பிடுவதில் உள்ள 6 தொழில்களில் வேதம் ஓதுதல், வேத வேள்வி செய்தல், வேத வேள்வி செய்வித்தல் என்பன அடங்கும். திருக்குறளை தமிழ்மறை என்கிறோம். வேதமென்றால் வடமொழி சொல், மறை என்றால் தூய தமிழ் சொல். அந்த வகையில் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரிய சச்சிதானந்த பரம்பொருளை அடையும் வழிமுறைகளை கூறுவன சைவ ஆகமங்கள். சிவனருளால் அவன்தாள் வணங்கி சிவமகிமையை மெய்யன்பர்களுக்கு உணர்த்தவும், சிவ ஆகமங்களையும் அவற்றின் சாரங்களையும் மரபு சார்ந்த கல்வியாக போதிக்கவும் சிவஸ்ரீ we Somasekhara Sivachariyar, Sivasri S Manikanda Sivachariyar ஆகியோரது கூட்டு முயற்சியால் 2016ஆம் ஆண்டு சிவமகிமா என்கிற அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. சிவமகிமா அறக்கட்டளையின் கீழ் சென்னை மேற்கு மாம்பலத்தில் சிவாகம வித்யாபீடம் என்னும் பகுதி நேர பாடசாலை செயல்பட்டு வருகிறது.
இந்த வித்யாபீடத்தில் சிவாச்சாரிய மரபுசார் கல்விகளான மூல ஆகமங்கள், ஆகமக்கிரியா, பத்ததி, சமய சம்பிரதாய சித்தாந்தங்கள், vedam, சமஸ்கிருதம் ஆகிய பிரிவுகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தேவார வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஓதுவார்கள் மூலம் நடத்தப்படுகிறது. சிவாகம வித்யாபீடத்தின் தலைமை ஆசிரியராக திருவீழிமிழலை சிவஸ்ரீ டி.ஜி. கல்யாணசுந்தர சிவாச்சாரியார் அவர்கள் செயல்பட்டு சைவ நெறியை மாணவர்களுக்கு சிறப்பாக போதித்து வருகிறார். வித்யாபீடம் பாடசாலை சைவ சமயத்தின் வேதங்கள், ஆகமங்கள், சைவ சாஸ்திரங்கள், சைவ இலக்கியங்கள் போன்றவற்றை கற்று உணர மெய்யன்பர்களுக்கு வழிகாட்டுகிறது. சைவ சமயத்தின் கலாச்சாரத்தை வளர்த்து சைவ சமயத்தின் மரபுகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் சமய கோட்பாடுகள் போன்றவற்றை மாணவர்களுக்கு கற்றுத்தந்து சைவ சமயத்தை அறிந்து கொள்ளவும் சைவ கலாச்சாரத்தை போற்றவும் உதவி வரும் சிவாகம வித்யாபீடம் பேராசிரியர் சிவஸ்ரீ டி.ஜி. கல்யாணசுந்தர சிவாச்சாரியார் அவர்களுக்கு வேத சிவாகம ஞானபானு விருது வழங்கி சிறப்பிக்கிறது IBC Tamil குழுமம்.
Vedha Padasalai Sivasri TG Kalyana Sundara Sivachariyaar அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு IBC பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகின்றது. சிறந்த பாடசாலைக்கான விருது வழங்கப்படுகின்றது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கல்யாண சுந்தர சிவாச்சாரியார் வேத பாடசாலை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு அவர்களுக்கு IBC பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது. வேத பாடசாலை சிவஸ்ரீ டிஜி கல்யாண சுந்தர சிவாச்சாரியார் அவர்களுக்கு சிறந்த பாடசாலைக்கான விருது வழங்கப்படுகின்றது. அவர்களுக்கு நினைவு பரிசும் IBC பக்தியின் சார்பாக வழங்கப்படுகிறது.
பக்தியின் அவார்டுன்றது எங்களோட ஒரு கனவாக இருந்தது. இதுவரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விடயத்தை நாங்கள் பண்ணணும்னு திங்க் பண்ணினா, அப்போ இது இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு பக்திக்கு சார்ந்த அனைவருக்கும் ஒரு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய IBC குடும்பம் சார்பாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருந்தோம். அதன் பரிகாரமாக இன்றைக்கு இப்படி ஒரு அவார்டை நாங்கள் செய்வதற்கு உங்கள் மக்களுடைய ஆதரவு அண்ட் எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கு இது நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். உங்கள் ஆதரவு எப்போதும் இருக்கும் பொழுதும் நாங்கள் இதையும் விட மேல் நோக்கி இன்னும் அடுத்த பரிணாமமும் எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்கள் ஆதரவு என்றும் வேணும். நன்றி.
IBC Bakthi விருதுகள் 2025. Title sponsor Deepa Jyothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis, Aachi Badam drink, Ethnic Health Care, Natural Fertility and General Health, Giri Trading Agency, Giri, the culture and the tradition of Bharat, Supreme Furniture, truly stylist, supporting partner, Namma Veedu Vasantha Bhavan, since 1974, vegetarian family restaurant, Kulathur Ram Catering, Punniyam Foundation, grooming partner, Naturals, world's fastest growing salon chain.